We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சலுகைகளும் வெட்டு. முதலாவது நாடாளுமன்ற அமர்வு குறித்து வெளியான தகவல். தமிழரசுக் கட்சிக்கு பாடத்தை புகட்டிய தமிழர்கள், ஸ்ரீதரன் வெளிப்படை. அனுர மீது மலையக மக்களின் நம்பிக்கை, புதிய அமைச்சர் வழங்கியுள்ள உறுதிமொழி. சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள ரணில் தரப்பு தேசிய பட்டியல் விவகாரம், இறுதி தீர்மானத்துக்கு தயாராகும் கட்சி. அமெரிக்காவின் நீண்ட தூர ஏவுகணைகளை யுக்ரைன் பயன்படுத்த அனுமதி, ரஷ்யா எச்சரிக்கை. நாடாளுமன்றத்தின் அதிக செலவை குறைக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை குறைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இதனை நடைமுறைப்படுத்த இலங்கை நிர்வாக சேவையின் ஓய்வு பெற்ற அதிகாரி ஒருவரின் தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதுவரையில் அனுபவித்து வந்த வாகன கொடுப்பனவு, ஓய்வூதியம், வீடமைப்பு கொடுப்பனவு மற்றும் ஏனைய நிதி சலுகைகளை குறைப்பதற்கான பிரேரணையை இந்த குழு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நாடாளுமன்றத்தின் வருடாந்த வரவு செலவு திட்டம் 4 தொடக்கம் 5 பில்லியன் ரூபாய் என்ற வரம்பில் உள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம், கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகளுக்காக மட்டும் 1 பில்லியன் ரூபாய் செலவிடப்படும் என மேலும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படும் உறுப்பினர் ஒருவருக்கு சட்ட ரீதியாக 7 விசேட சலுகைகள் உள்ளதாக முன்னதாக செய்திகள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வை எளிமையான முறையில் நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தினை நாடாளுமன்ற செயலாளர் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நாளை மறுதினம் முற்பகல் 10 மணிக்கு முதலாவது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பமாக உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து முற்பகல் 11:30 மணிக்கு அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை ஜனாதிபதி முன்வைக்க உள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் தெரிவித்தார். அரசியலமைப்பின் 33 உறுப்புரிமையின் பிரகாரம் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஒன்றின் ஆரம்பத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைப்பதற்கும் அரசியலமைப்பின் 33 உறுப்புரிமையின் பிரகாரம் நாடாளுமன்றத்தின் வைபவ ரீதியான அமர்வுகளில் தலைமை தாங்குவதற்கும் ஜனாதிபதிக்கு அதிகாரம் காணப்படுகின்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி அரசாங்கத்தின் எதிர்கால நோக்கு தொடர்பிலான விளக்கமான பகுப்பாய்வு கொள்கை பிரகடனத்தை நாடாளுமன்றத்துக்கும் மக்களுக்கும் ஜனாதிபதி முன்வைப்பார் என நாடாளுமன்ற செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வை எளிமையான முறையில் நடத்துமாறு ஆலோசனை கிடைக்கப்பெற்றுள்ளதாக குஷானி ரோஹணதீரர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசுக் கட்சி மீது மக்களுக்கு ஏற்பட்ட வெறுப்பும் அதற்கான பாடத்தை புகட்ட வேண்டும் என்ற சிந்தனையுமே தேசிய மக்கள் சக்தியை வடக்கு கிழக்கு மக்கள் ஆதரிக்க காரணம் என நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள அக்கட்சியின் உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலில் அவர் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், இலங்கை தமிழரசுக் கட்சியானது தன்னுடைய தரப்பை கொண்டு சென்று வழக்கில் நிறுத்தியது. அந்த வழக்கானது கட்சி மீதான வெறுப்பை மக்கள் முன்னால் கொண்டு வந்திருந்தது. இந்த நிலைமை காரணமாக தமிழரசுக் கட்சிக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்ற தீர்மானத்தை மக்கள் முன்னெடுத்திருந்தனர்.
அதற்காக வேறொரு தரப்புக்கு வாக்களிப்பதாக அரசு ஊழியர்களும் இளம் தலைமுறையினரும் ஒரு முடிவை மேற்கொண்டனர். எனினும் தமிழர்களை பொறுத்தவரையில் இதை தோல்வியாக கருத முடியாது. தமிழ் தேசியம் என்பது அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான ஒரு அடித்தளத்தை மக்கள் இதன் மூலம் வெளிப்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது பெருந்தோட்ட மக்கள் அதீத நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் நிச்சயமாக பெருந்தோட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த சிறந்த திட்டத்தை நாங்கள் செயற்படுத்துவோம் என பெருந்தோட்டத்துறை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற புதிய அமைச்சரவை பதவியேற்பு நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது பெருந்தோட்ட மக்கள் அதீத நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் தோற்றம் பெறுவதற்கும் பெருந்தோட்ட மக்கள் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டுள்ளார்கள். பெருந்தோட்ட பகுதிகளில் தமிழர்களைப் போன்று சிங்கள முஸ்லிம் சமூகத்தினரும் வாழ்கின்றார்கள். இருப்பினும் தமிழர்களுக்கு அடிப்படை பிரச்சினைகள் பல காணப்படுகின்றன. தொண்டமான் மற்றும் திகாமரம் ஆகியோரின் ராசதானியாகவே பெருந்தோட்ட பகுதி இதுவரையில் காணப்பட்டது. இருப்பினும் இந்த மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. பெருந்தோட்ட பகுதிகளை நிச்சயம் புனரமைப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியலின் ஊடாக ரவி கருணாநாயக்கவை நாடாளுமன்ற உறுப்பினராக எடுத்த தீர்மானம் தொடர்பில் எமக்கு எதுவும் தெரியாது. இந்த சர்ச்சை நிலை தொடர்பில் ranilwickremesinghe தலைமையில் இடம்பெறும் கலந்துரையாடலின் பின்னர் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். காலியில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் தெரிவிக்கையில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு தெரியாமலேயே ரவி கருணாநாயக்கவின் பெயர் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றது. சிலிண்டருக்கு உரைத்தான அரசியல் கட்சியின் மூலமே அவரின் பெயர் வர்த்தமானியில் வெளியிட அனுப்பப்பட்டுள்ளதாகவே எமக்கு அறிக்கை கிடைத்திருக்கிறது. புதிய ஜனநாயக கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் தலதா அத்துக்கோரள அல்லது சட்டத்தரணி ரோனால்ட் பெரேராவை நியமிக்கவே கலந்துரையாடியிருந்தோம். இது தொடர்பில் உறுதியான தீர்மானம் எடுப்பதற்கு முன்னர் இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த நடவடிக்கை ஐக்கிய தேசிய கட்சி யாப்பின் 3, 3, 4 உறுப்புரைகள், 9, 7 உறுப்புரை, 1, 3, 7 மற்றும் 8 உறுப்புரைகளை மீறும் நடவடிக்கையாகும். எனவே இந்த பிரச்சினை தொடர்பில் புதிய ஜனநாயக முன்னணியின் அங்கம் வகிக்கும் அனைத்து கட்சிகளுடன் இன்று கலந்துரையாடி இறுதி தீர்மானம் எடுக்க இருக்கின்றோம். எவ்வாறாயினும் ரவி கருணாநாயக்கவின் இந்த தீர்மானம் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சி என்ற வகையில் எமக்கு எதுவும் தெரியாது. தலதா அத்துக்கோரளவை தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே ஐக்கிய தேசிய கட்சி கலந்துரையாடி வந்தது. அது தொடர்பில் இன்று கலந்துரையாடி முடிவெடுப்பதற்கு இருந்த நிலையிலேயே இது நடைபெற்றுள்ளது. என்றாலும் இந்த சர்ச்சை தொடர்பில் இன்று காலை ranilwickremesinghe தலைமையில் அனைத்து கட்சி பிரதானிகளுடன் இடம்பெறும் கலந்துரையாடலின் பின்னர் இறுதி தீர்மானம் அறிவிக்கப்படும் என அவர் தெரிவித்திருந்தார். அமெரிக்காவின் நீண்ட தூர ஏவுகணைகளை யுக்ரைன் பயன்படுத்துவது பொருத்தமான மற்றும் உறுதியான பதிலடிக்கு வழிவகுக்கும் என ரஷ்யா எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் தனது எல்லைக்குள் இத்தகைய தாக்குதல்களை மேற்கொள்வதானது ரஷ்யாவுக்கு எதிரான விரோத போக்கில் அமெரிக்காவின் நேரடி ஈடுபாட்டை பிரதிபலிக்கும் எனவும் அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்கு எதிரான போரில் அமெரிக்காவின் நீண்ட தூர ஏவுகணைகளை யுக்ரைன் பயன்படுத்துவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அனுமதி வழங்கியுள்ளார். வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேறுவதற்கு முன்னதாக இந்த அனுமதியினை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
We Care Hair and Skin Clinic AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.